ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள், பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அரை நெல்லிக்காய், அதாவது சின்ன நெல்லிக்காய், அரி நெல்லிக்காய் தான் அது. அது அப்படியே மாறி வந்து அரை நெல்லிக்காய் அப்படின்னு வந்துருச்சு. அழகு முதல் ஆரோக்கியம் வரை அனைத்திற்கும் ஏற்ற ஒரே பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன நெல்லிக்காய் தான். இதில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. தலைமுடி பிரச்சனைக்கு இது வந்து சிறந்த தீர்வு. இதை வந்து அதிகமாக நம்ம வந்து சாப்பிடும்போது. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயிற்றில் புண்ணு இருந்தாலும் இல்லை நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறு, இந்த மலச்சிக்கல், இது எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல மருந்து. பார்த்திங்கன்னா இது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இது வந்து சூப்பராக அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு இது வந்து ரொம்ப சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி ஹீமோக்ளோபின் அது ரொம்ப நல்லது. ரத்த சோகையை வந்து இது தடுக்கும். ஏன்னா இதில் அப்படின்னு பார்த்திங்கன்னா இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகையை வந்து இது தடுக்கும். பித்தம் வந்து குறையும். அது அதாவது வாந்தி, தலை சுற்றல், மயக்கம், ரத்த அழுத்தம் இதெல்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னா குறைக்கும். விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் க்ளீனாகவும் நல்லா பிரைட்டாகவும் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சின்ன நெல்லிக்காய் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசில் இருக்கும் போது அப்படிலாம் அது அதாவது அந்தந்த சீசனில் வந்து நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். ஒரு மாதிரி புளிப்பு சுவையோட நெல்லிக்காய் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு மாதிரி முகத்தில் அந்த வாயில் ஒரு புளிப்பு சுவை வந்து நமக்கு ஏற்படும். பார்த்திங்களா, இது வந்து எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக நல்லா காம்போடு அப்படி அதாவது கீழே உதிராமல் மரத்துலேருந்து அப்படியே வந்து பறிச்சது. இது வந்து கொஞ்சம் பழமாக இருக்கப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் வந்து ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்லாம். அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பு மிளகாத்தூள் வந்து போட்டு நல்லா குலுக்கிட்டு சாப்பிட்லாம். அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பும் மிளகாத்தூளும் போட்டு குலுக்கிட்டு வச்சுட்டு சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பச்சையாக இல்லாமல் க்ரீனாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி இந்த வெளிர் மஞ்சள் நிறம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் இருக்க காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சொன்ன மாதிரி அழகு முதல் ஆரோக்கியம் வரை இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்ப ஏற்றது, எல்லாத்துக்கும் வந்து இது பெஸ்ட்டு. அதனால் வந்து எங்கே கிடைச்சாலும் இதை வந்து வாங்கி சாப்பிடுங்க. நார்மலாக வந்து உப்பு போட்டு குலுக்கி வச்சுட்டு கூட நம்ம இதை வந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கழுவிட்டு அது ஒரு மாதிரி புளிப்பாகவும் இனிப்பும் கலந்ததில் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.